ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சின்ன வயசில் நாம் சாப்பிட்ட டேஸ்ட்டு மறக்காமல் சூப்பராக ஒரு வேர்க்கடலை parbi தான் நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு நம்ம வேர்க்கடலையை நல்லா வறுத்துட்டு இந்த மாதிரி தோலை வந்து நீக்கி வந்து எடுத்து வச்சுக்கலாம். இது நம்ம எல்லாருமே வந்து இப்போ வரைக்குமே வந்து சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்குமே நம்ம எல்லோரும் விரும்பி சாப்பிட்ற ஒரு மிட்டாய் தான். இது வந்து என்ன கேட்டிங்க, இதுக்கு வந்து இதில் வந்து நான் வந்து கொஞ்சமாக வந்து கடலை மாவு சேர்த்துருக்கேன். ஏன் இது சேர்த்துருக்கேன் அப்படின்னா, இந்த கடலை நம்ம வந்து அரைக்கையில் எண்ணெய் பசை வந்து வரும் இல்லையா, அது வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து இந்த மாதிரி சேர்த்துருக்கேன். இதை வந்து நீங்கள் வந்து இதை போட்டுட்டு கொர கொரன்னு அரைங்க, ரொம்ப வந்து பவுடர் மாதிரி அரைச்சிடாதீங்க. இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சிங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து போதும். இப்போ பாருங்கள், நான் வந்து இந்த மாதிரி அரைச்சிட்டேன். இப்படி அரைச்சிங்கன்னா தான் இது கரெக்டான பக்குவத்தில் நம்மளுக்கு வந்து அந்த parbi வந்து செய்ய முடியும். ஓகேங்க, இப்போ நம்ம அதை அரைச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் நெய்யை வந்து சேர்த்துக்கிறோங்க. நெய்யை சேர்த்துட்டு நெய்யை வந்து கொஞ்சமாக வந்து சூடாகட்டும். ஏன்னா எப்பயுமே முதல்ல வந்துட்டு நீங்கள் வந்து வெல்லத்தை வந்து சேர்த்துறாதீங்க. இப்போ நம்ம அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி கருப்பட்டியோ வெல்லமோ ஏதோ நீங்கள் வந்து சேர்த்துக்கிறங்க. சேர்த்து அந்த எண்ணெய் அந்த நெய்யிலேயே இதாகட்டும். அப்புறம் நம்ம கொஞ்சமாக வந்து எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். எண்ணெய் ஊற்றுனதுக்கு அப்புறம் நாம் வந்து அந்த அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா வந்து கிளறி விடுங்க. ஒரு 5 மினிட்ஸ் தாங்க, எல்லாம் ஒன்றா சேர்ந்துருங்க. அந்த சேர்ந்ததுக்கு அப்புறமா நாம் வந்து ஒரு தட்டில் வந்து நெய்யோ எண்ணெயோ தடவி வச்சிடலாம். அதில் வந்து இந்த மாதிரி தடவிட்டு நல்லா ஒரே சமமாக அதை வந்து பரப்பிட்டு கட் பண்ண ஆரம்பிச்சலாம். இங்கே பாருங்கள், இது ஒரு 5 மினிட்ஸில் அது இறுக்கமும் நல்லா கொடுத்துரும். நம்ம வெட்டுறதுக்கு வந்து சூப்பராக சுலபமாக வந்து வந்துடும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் ரொம்பலாம் செஞ்சு கஷ்டப்பட வேண்டியதில்லை, ஈஸியான மெத்தடும் கூட. இதை வந்து உங்கள் குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் கொடுங்க. நீங்கள் வந்து டெய்லி சாப்பிட்லாம். நம்ம இதில் சேர்த்துருக்க எல்லா பொருளுமே வந்து நம்ம உடலுக்கும் ஆரோக்கியத்துக்கும் ரொம்பவே வந்து உதவியாக இருக்கக்கூடியதான். இது வந்து நீங்கள் வந்து இந்த பாருங்கள், அழகாக வந்து நம்மளுக்கு என்ன ஷேப்ஸ் வேணுமோ அதை வந்து அதை போட்டு நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து கட் பண்ணிட்டேன். கட் பண்ணி எடுத்து சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி.